Bengaluru Ramnagar Anushiyammal lay out பகுதியைச் சேர்ந்தவர் சந்தியாஸ்ரீ. இவர் அங்குள்ள ஒரு தனியார் கல்லூரி ஒன்றில் BA முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவருடைய உறவினர் ஒருவரின் மூலம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள தங்கும் விடுதி ஒன்றில் ஊழியராக பணியாற்றி வரும் கண்டாச்சிபுரம் தாலுகா ஆற்காடு கிராமத்தைச் சேர்ந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்பவர் பழக்கமானார். இந்த பழக்கம் நாளடைவில் அவர்களிடையே காதலாக மலர்ந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் உயிருக்கு உயிராக காதலித்து வந்தனர். இவர்களின் காதல் விவகாரம் இருவரின் பெற்றோர்களுக்கும் தெரிய வரவே அவர்கள் இந்த காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் சந்தியாஸ்ரீ நேற்று முன்தினம் வீட்டை விட்டு வெளியேறி ஆற்காடு கிராமத்தில் உள்ள ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வீட்டிற்கு வந்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் நேற்று காலை விழுப்புரத்தில் உள்ள ஒரு கோவிலில் இந்து முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். இதை அறிந்ததும் சந்தியாஸ்ரீயின் பெற்றோர், உறவினர்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸை செல்போனில் தொடர்பு கொண்டு மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் திருமணம் முடிந்த சில நிமிடங்களிலேயே மணக்கோலத்தில் இருவரும் மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்து அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் மனு கொடுத்தனர்.